ஒரு மனிதனின் மிகச்சிறந்த பண்பு அப்படிங்கிறது நன்றி மறக்காம இருக்கிறது. அதிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்ல செஞ்ச ஒரு உதவிக்கு இன்னைக்கு வரைக்கும் தலைமுறை தலைமுறையா ஒரு குடும்பம் நன்றி மறக்காம இருக்கிறாங்க அப்படிங்கிறது இந்த மனித குலமே கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு மிகச்சிறந்த பண்பு. யார் இதை செய்யறாங்க, எந்த குடும்பம் இதை ஃபாலோ பண்ணுது அப்படின்னா நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடைய குடும்பம். அவர்களது மகன் பேரன் வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் இந்த மிகச்சிறந்த பண்பை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வர்றாங்க. அது என்ன விஷயம் அப்படிங்கிற சுவாரஸ்யமான தகவலை தான் இந்த வீடியோல நான் பதிவு பண்ண போறேன். சரி, சிவாஜி அவர்கள் இறந்தாலும் பொங்கல் சீர் இப்பவும் வந்துட்டு இருக்கு அப்படின்னு பெருமாள் முதலியார் பேரன் பேட்டி கொடுத்திருக்கிறார். யார் இந்த பெருமாள் முதலியார் அப்படிங்கிறத நீங்க கேக்குறீங்க. திரையுலகத்தின் வெற்றி திலகமான நடிகர் திலகத்தையே அறிமுகப்படுத்திய பெருமைக்குரியவர் பராசக்தி படத்தின் தயாரிப்பாளர் பெருமாள் முதலியார் தான். தன்னை அறிமுகப்படுத்திய பெருமாள் முதலியார் குடும்பத்திற்கு தான் வாழும் காலம் வரைக்கும் பொங்கல் சீர் வழங்கியவர் நடிகர் திலகம் sivaji ganesan அவர்கள். திரையை அல்ல, திரை உலகத்தையே திரும்பி பார்க்க வைத்த படம் பராசக்தி.
கோவிலிலே குழப்பம் விளைவித்தேன், பூசாரியை தாக்கினேன், குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறேன். இப்படியெல்லாம் நீங்கள் எதிர்பார்ப்பீர்கள் நான் இதையெல்லாம் மறுக்கப் போகிறேன் என்று.
கலைஞர் கருணாநிதி அவருடைய கட்டுக்கடங்காத காட்டு தீ மாதிரியான திரைக்கதை வசனத்துல இந்த சமூகத்தோட அவலங்களை சுட்டரித்த புரட்சி தீன்னே இதை சொல்லலாம். திரையுலகத்தின் வெற்றி திலகமான நடிகர் திலகம் ஐயா சிவாஜி கணேசனை அறிமுகப்படுத்திய பெருமைக்குரியவர் தான் பராசக்தி படத்தின் தயாரிப்பாளர் நேஷனல் பிக்சர்ஸ் பெருமாள் முதலியார் ஐயா அவர்கள். அதனாலதான் தன்னை திரையில அறிமுகப்படுத்திய பெருமாள் முதலியார் வீட்டுக்கு ஒவ்வொரு பொங்கல் பண்டிகைக்கும் சென்று பொங்கல் சீர் வழங்கி ஆசீர்வாதம் வாங்கி வந்திருக்கிறார் தான் சாகும் வரைக்கும் நடிகர் திலகம் அவர்கள். அவர் மறைந்து இத்தனை வருடங்கள் கடந்தாலும் சிவாஜிகளுடைய மகன் நடிகர் பிரபு, ராம்குமார் இவங்க எல்லாம் பெருமாள் முதலியார் குடும்பத்திற்கு இப்போ வரைக்கும் சீர் செஞ்சுக்கிட்டே வர்றாங்க. அதுவும் யார்ட்டையாவது கொடுத்து விடலாம் மாட்டாங்க, நேரிலே உங்க குடும்பமா போயிட்டு அதை வழங்கிட்டு வருவாங்களாம். இந்த நிலையில நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடைய நினைவு நாளை ஒட்டி பெருமாள் முதலியார் பேரன் திரு கார்த்திகேயன் அவர்கள் ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழ் சினிமாவை பராசக்தி படத்துக்கு அதற்கு முன்பு பின்பு அப்படின்னு ரெண்டா பிரிக்கலாம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். அந்த காலத்துல பாட தெரிஞ்சவங்க தான் கதாநாயகர்களாக அவங்க நடிக்க முடியும். சினிமாவுக்குன்னு தனி உரையாடல் மொழி, ரொம்ப லிட்ரலா பேசுவாங்க. அந்த மரபுகளை எல்லாம் பராசக்தி உடைத்து மக்கள் சாதாரணமாக பேசக்கூடிய மொழியில அமைந்து எடுக்கப்பட்ட ஒரு படம். படத்துல சமூக முற்போக்கு கருத்துக்கள் இடம்பெற்றதுனால இது வெளியாவதுல பல்வேறு சிக்கல்களை சந்திச்சிருக்கிறார் இந்த பெருமாள் முதலியார். சிவாஜி நடிக்கவே கூடாது அப்படின்னு பலரும் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அவர் ரொம்ப ஒல்லியா இருக்காரு, கண்ணெல்லாம் முட்டை கண்ணு மாதிரி இருக்கு, இவரெல்லாம் நடிச்சு என்ன ஹீரோவா இந்த படம் ஓட போகுது, நீங்க பெரிய நஷ்டம் ஆக போறீங்க, இப்படி எல்லாம் பாக்குற ஒவ்வொருத்தரும் பெருமாள் முதலியார்கிட்ட சொல்லி சொல்லி அவருடைய மனசை நோகடிச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. ஆனா பெருமாள் முதலியார் ஒரு விஷயத்துல ரொம்ப உறுதியா இருந்திருக்காரு. சிவாஜி நடிக்கலைன்னா இந்த படத்தையே நான் தயாரிக்க மாட்டேன் அப்படின்னு உறுதியாக இருந்திருக்கிறார். படத்தை ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் ஆறு மாசம் படப்பிடிப்பை நிறுத்திட்டு நடிகர் திலகத்துக்கு எல்லா விதமான பயிற்சியையும் கொடுத்து, ரொம்ப ஒல்லியா இருக்கார் அப்படின்னு சொன்னதுனால நல்ல உணவு கொடுத்து கட்டுமஸ்தா மாத்தி ஒரு ஹீரோவுக்கு உண்டான அந்த உடல் கட்டமைப்பை உருவாக்கி பெருமாள் முதலியார் அதுக்கப்புறம் கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறார் சிவாஜியை. நடிகர் திலகத்தின் நாடகங்களை தொடர்ச்சியாக பார்த்து வந்ததுனால இந்த பெருமாள் முதலியாருக்கு சிவாஜி மீது ரொம்ப அதீதமான நம்பிக்கை இருந்ததாம். அதன்படி படத்தை அதுக்கப்புறம் தயாரித்து நடிகர் திலகத்தை வெற்றி திலகமாக்கி இருக்கிறார் பெருமாள் முதலியார். தன்னை நடிகராக்கிய இந்த பெருமாள் முதலியார் மீது நடிகர் திலகத்துக்கு அதீதமான அன்பும் நன்றி உணர்வும் இருந்திருக்கிறது. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லைங்க, ஏறக்குறைய சிவாஜி சார் சாகுற வரைக்கும் இந்த நன்றி உணர்வோட இருந்திருக்கிறார். தன்னுடைய குடும்பத்துக்கும் அந்த கட்டளையை கொடுத்துட்டு தான் இறந்திருக்கார். நம்முடைய பரம்பரை இருக்கிற வரைக்கும் அந்த குடும்பத்துக்கு நம்ம நன்றியோட இருக்கணும் அப்படின்னு. பெருமாள் முதலியாருக்கு அவங்களுக்கு ஒரே ஒரு மகள் மட்டும் இருக்காங்க. அவங்க பேரு அல்லி. அவங்களுடைய திருமணத்திற்கும் அவங்களுடைய பேரன் திருமணத்துக்கும் பேத்திக்கு திருமணத்துக்கும் நடிகர் திலகரும் போயிட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு சீர் செஞ்சுட்டு வந்திருக்கிறார். பெருமாள் முதலியாரின் வீடு சென்னையில இருக்கிற மயிலாப்பூர்ல இருந்திருக்கிறது. பெருமாள் முதலியார் அவர்கள் உடல்நலம் சரியில்லாம அப்போலோவில் அட்மிட் ஆயிருந்த போது தமிழ் சினிமாவின் உச்ச நட்சத்திரம் ஆயிருந்தார் சிவாஜி அவர்கள். திரிசூலம் படத்தோட ஷூட்டிங் சிம்லாவில் நடந்துட்டு இருக்குது. அந்த ஷூட்டிங்காக அவர் ரெடி ஆயிட்டு இருந்திருக்கார். ஷூட்டிங் கிளம்பும் போது சிவாஜி அவர்கள் ஹாஸ்பிட்டலுக்கே வந்து பெருமாள் முதலியார்கிட்ட உடல்நலம் விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் ஷூட்டிங் போயிருக்கிறார். அதற்கு அடுத்த ஒரே வாரத்துல பெருமாள் முதலியார் அவர்கள் இறந்திருக்கிறார். உடனே ஷூட்டிங்கை கேன்சல் செஞ்சுட்டு சிம்லாவிலிருந்து கதறியபடியே வந்திருக்கிறார் சிவாஜி. இத்தனைக்கும் அப்போது சிவாஜி அவர்கள் சபரிமலைக்கு மாலை போட்டிருந்திருக்கார். பொதுவா மாலை போட்டிருக்கிறவங்க இந்த மாதிரி துக்க காரியங்களுக்கு வரமாட்டாங்க. ரொம்ப வீட்டுல யாருக்காவது சொந்தக்காரங்க ரொம்ப க்ளோஸ் ரிலேஷன் இருந்தா மட்டும்தான் அட்டன் பண்ணுவாங்க. அப்படி தன்னுடைய தனக்கு வாழ்வளித்த பெருமாள் முதலியார் மீது அன்பு கொண்டிருந்ததுனால தன்னுடைய நண்பரான நம்பியார்கிட்ட போயிட்டு, அவர் தானே குருசாமி, என்னோட வாழ்வளித்த என்னுடைய ஆசான் இறந்துட்டாரு, அதனால நான் மாலையை கலட்டிட்டு நான் போக போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பெருமாள் முதலியாருடைய எரிச்சடங்குக்கு வந்து கடைசி வரை இருந்திருக்கிறார் சிவாஜி. பெருமாள் முதலியார் அவர்கள் மறைவுக்கு பிறகு அவருடைய மனைவி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு அவருடைய சொந்த ஊரான வேலூருக்கே போயிருக்காங்க. ஆனாலும் நடிகர் திலகத்தோட பொங்கல் சீர் தொடர்ச்சியாக அங்கேயும் கொண்டு வந்து கொடுத்துட்டே இருந்திருக்கார். வருடா வருடம் வேலூரில் உள்ள பெருமாள் முதலியார் வீட்டுக்கு சிவாஜி அவர்கள் தன்னுடைய மனைவி கமலா அம்மாவுடன் பொங்கல் சீர் கொண்டு வந்து கொடுத்துருவாரா. அதுல என்னென்ன கொண்டு வருவாங்கன்னா பட்டுப்புடவை, பட்டு வேஷ்டி, சட்டை, பூ, பழங்கள், ஆள் உயரம் மாலையோட வந்து பெருமாள் முதலியார் படத்துக்கு மாலை போட்டு சாஷ்டாங்கமா விழுந்து வணங்குவாராம். காலை உணவும் அவங்க வீட்டுலதான் சாப்பிடுவாராம். அதுவும் இந்த பெருமாள் முதலியாருடைய மனைவி வைக்கிற சக்கரை பொங்கல் உளுந்த வடைனா சிவாஜி சாருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கிற ஒரு விஷயமா இருக்குமா. அது மட்டும் இல்லாம பெருமாள் முதலியாருடைய மகனுடைய படிப்பு, அவங்களுடைய தியேட்டர் பத்தி எல்லாம் ரொம்ப அக்கறையோட விசாரிப்பார், தேவையான உதவிகளை செய்வாராம். நடிகர் திலகம் அவர்கள் இறந்த பிறகும் அவருடைய மகன்களான ராம்குமார் அவர்களும் பிரபு அவர்களும் வருடா வருடம் தன்னுடைய அப்பா என்ன பண்ணாரோ அதே போல இல்ல கொஞ்சமும் குறைவு இல்லாம இந்த நன்றி உணர்வோட பொங்கல் சீர் கொடுக்குறாங்களாம். சில பேரு சரி, இவ்வளவு பெரிய பெருமைக்குரிய ஒரு ப்ரொடக்ஷன் வச்சிருந்திருக்கீங்க, நல்ல படங்கள் தயாரிச்சிருக்கீங்க, உங்க நேஷனல் பிக்சர்ஸ் மறுபடியும் பட தயாரிப்புல இறங்குற திட்டம் இருக்குதா அப்படின்னு அவருடைய பேரன்கிட்ட கேட்கும் பொழுது அவர் என்ன சொல்றாருன்னா, எங்க தாத்தா உயிரோட இருக்கிற வரைக்கும் சமூக சீர்திருத்தம் வித்தியாசமான படங்களை தயாரிச்சாரு, விநியோகம் செஞ்சாரு. அவர் கடைசி வரை நாத்திகவாதியா வாழ்ந்ததுனாலதான் பராசக்தி, ரத்த கண்ணீர் மாதிரியான படங்களை உணர்வுபூர்வமா தயாரிக்க முடிஞ்சது. தாத்தா மறைவின் போது கலைஞருக்கு கண் ஆபரேஷன் பண்ணதுனால அவரால் நேர்ல வர முடியல. ஆனா எங்களுக்கு அனுதாப செய்தி அனுப்பியதோடு முரசொலியில ஒரு கட்டுரையும் எழுதியிருந்தார். ஏன்னா பராசக்தியோடைய கதை வசனம் கலைஞர் கருணாநிதி அவர்கள் அதன் அடிப்படையில் எழுதி அனுப்பியிருக்கார். ஆனா எம்ஜிஆர் அவர்கள் நேரடியா வீட்டுக்கு போய் ஆறுதல் சொல்லிட்டு போயிருக்கிறார். நடிகர் திலகத்தை மட்டும் இல்லாம எம் ஆர் ராதாவையும் ரத்த கண்ணீர் படம் மூலமா அறிமுகப்படுத்தியவர் பெருமாள் முதலியார் தான். ஆனா நடிகர் திலகம் இன்னைக்கு வரைக்கும் இந்த பொங்கல் சீர்லாம் கொடுத்து அந்த அன்பை உறுதிப்படுத்திட்டு இருக்கிறார். எம் ஆர் ராதா பண்ணாரா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அதற்கு பதில் என்கிட்ட இல்லை. தன்னுடைய படத்து தயாரிப்பாளர் பெரியார் கொள்கை பிடிப்போட இருக்கிறாரே அப்படின்னு ரொம்ப பெருமையும் மதிப்பும் பெருமாள் முதலியார் மீது கொண்டிருந்தார் எம் ஆர் ராதா அப்படிங்கிற அந்த தகவல் மட்டும்தான் இருக்கு. அண்ணா ஆட்சி காலத்தில் நிறைய பதவிகள் இந்த பெருமாள் முதலியார் தேடி வந்திருக்கிறது. ஆனா பெருமாள் முதலியார் எதையுமே ஏற்கலையா. சென்னையில பெருமாள் முதலியாருக்கு சொந்த வீடு கூட கிடையாதான். சாதாரண வாழ்க்கையை தான் வாழ்ந்திருக்கிறார். யார்ட்டையுமே எதையுமே எதிர்பார்க்காத ஒரு மனிதர். பராசக்தியை தொடர்ந்து நடிகர் திலகத்தோட பெற்ற மனம் அப்படிங்கிற படத்தையும் பெருமாள் முதலியார் தயாரிச்சிருக்கார். கடைசியா தயாரிச்ச படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல தங்கதுரை படம். இது எதிர்பார்த்த வெற்றியை கொடுக்கலையா. அதனால படம் தயாரிப்பதை நிறுத்திட்டு இளமை ஊஞ்சலாடுகிறது, கிழக்கே போகும் ரயில், சட்டம் என் கையில் போன்ற பல படங்களை பெருமாள் முதலியார் விநியோகம் செய்ய ஆரம்பித்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல அவர் இறந்திருக்கிறார். அவருக்கு பிறகு அவங்க குடும்பம் விநியோகம் நேஷனல் தியேட்டரை கவனிச்சுட்டு வந்திருக்காங்க. ரெண்டாயிரத்துக்கு பிறகு படங்கள் விநியோகம் செய்யறத டோட்டலா அவங்க நிறுத்தி இருக்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம் சொல்றாங்கன்னா, சினிமாவில நிறைய மாற்றம் வந்துருச்சு, நூறு கோடி இருநூறு கோடி பட்ஜெட்டை படம் எடுக்கிறாங்க. எங்களை மாதிரி சின்ன பட்ஜெட் தயாரிப்பாளர்களுக்கு ரொம்ப சிரமம், இப்போதைக்கு தயாரிப்புல இறங்குற எண்ணம்லாம் இல்லை அப்படின்னு பதிவு பண்ணியிருக்கிறார் பெருமாள் முதலியாருடைய பேரன் அவர்கள். சரி, இவ்வளவு பெருமைக்குரிய படங்களை தயாரித்த இந்த ப்ரொடக்ஷன் மறுபடியும் படம் எடுக்கணும், நல்லா இருக்கணும். சிவாஜி சாருடைய இந்த அற்புதமான குணம் அவருடைய வாரிசுகளுக்கு இருக்கிறது ரொம்ப பாராட்டுதலுக்குரிய ஒன்று. நன்றி, வணக்கம்.